இப்ப நூத்தி அறுபத்தி ஒன்னாவது தலைப்பு, அதாவது அறுபத்தி ஒன்னாவது தலைப்பு துஆ உர் ரீஹ். இது இப்போ இப்போ வரக்கூடிய செய்தியெல்லாம் காற்று, மழை, இடி விளங்கிட்டா, மழைக்கு மழை பெய்யறதுக்காக வேண்டி துஆ கேட்கறது, அல்லது வெள்ளம் பெருக்கு ஏற்பட்ட அதுக்கான துஆ, இதோடு சம்பந்தப்பட்ட துஆக்கள். துஆ உர் ரீஹ் அதாவது காற்று அடிக்குது, காற்று அடிக்கிற டைம்ல இது துஆ. நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம், ரீஹ் ரியாஹ் இந்த ரெண்டு சொல்லு குர்ஆன்ல வரும். பெரும்பாலும் குர்ஆன்ல ரியாஹ் என்று அல்லாஹ் பன்மையில பயன்படுத்தினான்டா நல்லதுக்கு பயன்படுத்துவான், நல்ல அதாவது இன்பமான காற்று இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துவான். ரீஹ் என்று பயன்படுத்தினா அழிவுக்கெல்லாம் பயன்படுத்துவான். விளங்கிட்டா? குர்ஆன்ல ரீஹ் என்று ஒருமையா பயன்படுத்தினார் பெரும்பாலும். ஒரு சில இடங்களில் பொதுவா பயன்படுத்திக்கிறான். ரெண்டுக்கும் இல்லை, ரெண்டுக்கும் இல்லை என்னது, அது உலகத்துக்கண்டு நான் அனுப்புற காற்று அதோட முடிஞ்சு, அது நல்லதுக்கு இருக்கு கெட்டது இருக்கு ரெண்டும் இல்லை. ஆனா அழிவு என்று பயன்படுத்தினா ரீஹ் என்று தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், பயன்படுத்துவான் பயன்படுத்துவான். அதே போல அந்த ரியாஹ் என்று பன்மையில பயன்படுத்தினாண்டா நல்லதுக்கெல்லாம் என்ன செய்வான், பயன்படுத்துவான்றதை நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம். ரைட். ஆனா இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயங்கள்ல என்னது, நான் பொதுவாக தானே குர்ஆனுடைய பாவினை சொன்னேன், அதுல நேரடியாக அர்த்தம் அதல்ல. முதலாவது நூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வஅஊது பிக மின் ஷர்ரிஹா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ், அதாவது காற்று, ரீஹ் என்பது பெண்பாலா தான் என்ன செய்யும், பயன்படுத்தப்படும் காற்று. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரீஹஹா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் அதனுடைய கைரை நான் என்ன செய்கிறேன், கேட்கிறேன். வஅஊது பிக மின் ஷர்ரிஹா, அதனது தீங்கை விட்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு வருது. இதுல என்னன்னு சொன்னால் சுனன் அபிதாவுதுல ஐயாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. என்ன செய்தி என்று சொன்னால், இதுல அந்த வார்த்தை வரல. எந்த வார்த்தை, இவர் சொல்லக்கூடிய வார்த்தை வரல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் கொண்டு வரும், அல்லாஹ்வுடைய அதாபையும் என்ன செய்யும், கொண்டு வரும். அதனால நீங்க ஃபைதா ரஅய்துமூஹா, நீங்கள் அந்த காற்றை கண்டால் ஃபலா தசுப்புஹா, ஏச வேண்டாம். மனிதனுக்கு பிடிக்காதெல்லாம் ஏசுறதான வேலை. ரசூலுல்லாஹ் சொன்னா ஃபலா தசுப்புஹா, ஹதீஸ்ல வருது லா தசுப்பு ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஏச வேண்டாம், ஹதீஸ். ஆனா அவனுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுங்க, அவனுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. நிறைய பேர் ஏசினா பாதுகாப்புன்னு நினைச்சிருவாங்க. நிறைய விஷயத்துக்கு ஏசினா அது பாதுகாப்புன்னு நினைச்சிட்டாங்க. ஏசினா பாதுகாப்பு இல்லை, நீ உள்வாங்கிட்டேன்னு அர்த்தம். ஏசினா என்ன அர்த்தம், நீ அதை உள்வாங்கிட்டேன்னு அர்த்தம். அதனால தான் இந்த செய்தியை பாருங்க, ஃபலா தசுப்புஹா, நீ வந்து ஏச வேண்டாம். வசலுல்லாஹ கைரஹா, வசலுல்லாஹ கைரஹா, அதனது நலவை கேளுங்கள். வஸ்தஈது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, அதனது கெடுதில் இருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுங்கள். இந்த வார்த்தை தான் வருது. ஆனால் அவர் என்ன செய்றாரு, அல்லாஹ் மின் யஸ்அலுக கைரஹா வஅஊது பிக மின் ஷர்ரிஹா, அப்படித்தானே வரும். அது நலவை கேளுங்கள், கெடுதை விட்டு பாதுகாப்பு தேடுங்க, அந்த வார்த்தை என்ன செய்றாரு, போட்டிக்கிறார். இது வந்து அதாவது அபூதாவுதுல வரக்கூடிய சஹீஹான துஆ. சாபித் இப்னு கைஸ் என்றவர் வரார். இவர் இமாம் நசாய் அவர்கள் நம்பகமானவர் அப்படின்னு என்ன செஞ்சுக்கிறார், சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நான் வேறாக்கள் அவரை நம்பகமானவர் சொன்ன இது காணல, நம்பகமானவர் இமாம் நசாய் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். ஒருவர் ஹதீஸ் துறையில வந்து ஒருவர் நம்பகமானவர் அப்படின்னு சொல்றதுக்குரிய ஒரே நிபந்தனை என்ன தெரியுமா? அவர் ஒரு இமாம் நம்பகம்.
அவர் ஒரு இமாம், இவர் நம்பகமானவர், மனநலத்தில் திறமையானவர், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுக்குரிய வார்த்தைகள் இருக்குது, அந்த வார்த்தையை சொல்லியிருந்தா சரி.